ஏப்பா ஐயா இந்த சாச்சம்மா தேவி தூக்கி யாரா வெளியே போடுங்கப்பா. எப்பா முடியல ப்ரோ. இந்த சாட்டர்டே சண்டே எபிசோடு வந்துட்டாலே அதுக்கு முந்தின நாள் நைட் அந்த லைவ்ல உட்காந்து அந்த பொண்ணு பேசுறதை கேட்கவே முடியல. அந்த பொண்ணு நார்மலா பேசினா பரவாயில்ல ப்ரோ, என்ன பண்ணு தெரியுமா, ஒவ்வொருத்தட்டியா போயிட்டு நான் போக மாட்டேன்ல, நான் போக மாட்டேன்ல, நான் இந்த வாரம் சூப்பரா பண்ணல, நான் இந்த வாரம் சூப்பரா பண்ணல, அவங்க போவாங்க தானே, இவங்க தானே போவாங்க, அவங்க தானே போவாங்கன்னு சொல்லிட்டு எதுனையா ஒன்னு பேசிக்கினே இருக்கு ப்ரோ. அம்மா உன்னதான் காப்பாத்துறதுக்கு ஒருத்தர் வாரம் வாரம் வந்து உன்னை மட்டுமே காப்பாத்திட்டு அவரை இழந்துட்டு போயிட்டு இருக்காரம்மா, நீ ஏமா உட்காந்து குமுறிக்கிட்டே இருக்க. இதே மாதிரிதான் நேத்து நைட்டு உட்காந்து நம்ம முத்துக்குமார் அண்ட் மஞ்சரி சாச்சனா இவங்க மூணு பேர் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு கேட்கிறா, முத்து நான் எப்படி பண்ணேன், இந்த வாரம் நான் சூப்பரா பண்ணேனா, நான் போக மாட்டேன்ல, எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யா வந்து ஒரு மூணாவது வாரத்துக்கு மேல வந்து ஒஸ்ட் வாங்கிட்டாங்க, அதனால மேபி சௌந்தர்யா வந்து எனக்கு டவுட்டா இருக்கு, சௌந்தர்யா டவுட் இருக்கு, ரயான் டவுட் இருக்கு, நம்ம ராணுவும் டவுட் இருக்கு, இவங்கெல்லாம் போக நினைக்கிறேன், நான் போக மாட்டேன்ல, உனக்கு தெரியுமா, நீ சொல்ல நான் போக மாட்டேன்லன்னு கேட்டுக்கினே இருக்கு ப்ரோ. எப்பா கேட்டுக்கினே இருக்கு, காதுதான் வலிக்குது. இதுல முத்துக்குமரன் சில பல விஷயங்கள் எடுத்து பேசுறான். அதை பார்க்கும்போது முத்துக்குமரன் அண்ட் மஞ்சரி உங்களுக்கான அனலே சூப்பரா இருக்கு. பட் அதை கேம்ல கரெக்டா பண்ணா சூப்பரா இருக்கும். அப்படியே எனக்கு ஒரு சின்ன உதவி மக்களே, அந்த லைக்கையும் சப்ஸ்கிரைபே போட்டு விட்டீங்கன்னா ரொம்ப பெருமையா இருக்கும். முத்துக்குமரன் மஞ்சரியும் பேசிக்கிறாங்க. இல்ல முத்துக்குமரன் வந்து சடனா ஆப்போசிட்ல சவுண்ட் நடந்து வந்தாலும் என்னமோ தெரியல, சவுண்டை பார்த்துட்டு சொல்றான். சவுண்ட் வந்து சூப்பரா பண்ணிட்டு இருந்தா. ஆனா சடனா ஜாக்லின் கூட சேர்ந்து அந்த ஒரு கேங் ஃபார்ம் ஆனதுல இருந்து அப்படி சௌந்தர்யாக்கான பர்ஃபார்மன்ஸ் ஃபுல்லா டவுன் ஆயிட்டு சௌந்தர்யா பெருசா வெளியே தெரியவாளான்னு தெரியல. ஆனா ஜாக்லின் மேல போயிட்டா, இவங்களெல்லாம் யூஸ் பண்ணி ஜாக்லின் மேல போயிட்டு இருக்கா, அதுதான் உண்மையான கேமா இருக்கிற மாதிரி நான் பாக்குறேன்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்றான். அதுக்கு மஞ்சரி செமையா ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. இல்ல இவங்க எல்லாருமே டவுன் ஆயிட்டு இருக்காங்க, இவங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க நம்ம ஒரு கேம் ஆடுறோம் கேம் ஆடுறோம்னு சொல்லி ஒரு கேங்கா சேர்ந்து ஒரு கேம் ஆட ட்ரை பண்றாங்க. பட் அந்த கேங்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரு நாள் ரசிப்பாங்க, ரெண்டு நாள் ரசிப்பாங்க, ஆனா அதுக்கு மேல ரசிக்க முடியாது. முக்கியமா ஜாக்லின்கான கேம் எல்லாம் அப்பவே மக்கள் கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஏன்னா ஜாக்லின் வந்து சௌந்தர்யாவை யூஸ் பண்ணி தான் ஒரு கேமே ஆடுறா. சௌந்தர்யாக்கான ஃபேம், சௌந்தர்யாக்கான ஒரு கைத்தட்டல், இது எல்லாமே யூஸ் பண்ணி தான் ஜாக்லின் மேல வர ட்ரை பண்றா. பட் ஜாக்லின் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லா எக்ஸ்போஸ் ஆயிட்டா அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா ஒன்று கவனிச்சிருப்பீங்க, ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிருப்பாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஏஞ்சல் டீமன் டாஸ்க்ல நாங்க ரொம்ப நல்லவங்க ரொம்ப நல்லவங்க ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லிட்டு அந்த டாஸ்கே சரியா பண்ணிருக்க மாட்டாங்க. இவங்களும் டாஸ்க் சரியா பண்ணிருக்க மாட்டாங்க, சரியா பண்றாலே சரியா பண்ண விடாம அங்க போய் தொல்லை பண்ணிருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணனால மக்கள் உண்மையாவே நம்ம வெறுத்துட்டோம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சௌந்தர்யா மேலாம் மானங்கட்ட நெகட்டிவ் தான் எனக்கு தெரிஞ்சு மக்கள் ஃபுல்லா வெறுத்துட்டாங்க. ஸோ இதை ரொம்ப தெளிவா எடுத்து போட்டு அங்க பேசிட்டு இருக்காங்க, ரொம்ப தெளிவா மஞ்சள் வைக்கிறாங்க. கண்டிப்பா மக்கள் இதை பார்த்திருப்பாங்க, கண்டிப்பா மக்கள் ரொம்ப உன்னு உன்னிப்பா நோட் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில கண்டிப்பா இதா இருக்கும் அப்படிங்கும்போது அங்க இருந்து சாச்சா நான் எப்பவும் போல தற்கொலை திரும்ப ஒன்று பேசுறேன் என்ன தெரியுமா, இல்ல அந்த கேங் வந்து எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒரு வகையில மக்கள் மத்தியில சப்போர்ட் எடுத்துருப்பான்னு எனக்கு தோணுது. ஏன்னா லைவ் எல்லாம் அதிகமா மக்கள் பார்க்க மாட்டாங்க, டுவெண்ட்டி ஃபோர் இன்ட் செவன்லாம் பார்க்க மாட்டாங்க, ஒன்னொரு எபிசோட மக்கள் அதிகமா பார்ப்பாங்க. சோ ஒன்னொரு எபிசோட பாக்குற மக்களுக்கு டக்குன்னு இவங்களுக்கான தப்பு தெரியாது. ஆனா எனக்கு தெரிஞ்சு இவங்க தப்பிச்சிருவாங்க. ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ட் செவன்லாம் பெருசா மக்கள் பார்த்து நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டு இந்த தற்கொலை பேசிட்டு இருக்கு. நீ பார்த்த நீ பார்த்த இங்க டுவெண்ட்டி ஃபோர் நிமிஷம் ஒன்றும் பார்க்கல. அம்மா ஏய் நீங்க தூங்கவே போனாலும் இங்க தூங்காம பல மக்கள் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. முக்கியமா எங்க அண்ணன் ஒருத்தர் இரண்டாவது வாரமா மூணாவது வாரமா நினைக்கிறேன், ஒருத்தர் ஆடியன்ஸை வந்து ஒரு சொன்னாரு, நூறு நாள் நான் வேலைக்கு லீவை போட்டுட்டு நூறு நாள் இவங்க தூங்குற வரைக்கும் பார்த்துட்டு இருப்பேன் பாரு. அந்த மாதிரி ஆடியன்ஸ் எல்லாம் இருக்கதான் செய்றாங்க. அப்படி இருந்து இந்த சாச்சனா பொண்ணு இந்த கேமே புரிஞ்சிக்காம மக்கள் வந்து சரியா பார்த்துருக்க மாட்டாங்க, அட்ரஸ் பண்ணிருக்க மாட்டாங்க, இன்னும் சப்போர்ட் வந்துட்டு இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இருக்க வாய்ப்பே கிடையாது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மஞ்சரி சொல்ற மாதிரி ஜாக்லின் சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேருக்கான graph full and full down கண்டிப்பா நீங்க ஒத்துப்பி நான் நினைக்கிறேன். ஸோ இதை முடிச்சு விட்டாங்களா? இதை முடிச்சு விட்டோன்னே இன்னும் ரெண்டு பேருக்கான கேம் எடுத்து உடைக்கிறான். இன்னும் ரெண்டு பேருக்கான கேம் எடுத்து உடைக்கிறான். முக்கியமா மஞ்சரி கேமே எடுத்து போட்டு உடைக்கிறான். என்ன சொல்றான், மஞ்சரி எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு நாட்கள் இல்ல போன வாரம் வரத்துக்கு ஒரு பிளாக் மார்க்ல இருந்தாங்க. மஞ்சரி வந்து full and full negative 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 negative, Manjari தப்பு மஞ்சரி தப்பு மஞ்சரி தப்புன்னு ஃபுல்லா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் மத்தியில ஏதோ ஒரு வகையில மஞ்சரி மேல வந்திருப்பா, பிளாக் டாட்டா இருந்த மஞ்சரி வந்து கிரே டாட்டா மாறி இருப்பா, மெது மெதுவா மேல வந்துருவான்னு எனக்கு தோணுன்னு சொல்லி முத்துக்குமரன் சொல்றான். இது அங்க இருந்து மஞ்சரி கேட்கறாங்க, அப்படியா நான் தச்சிருப்பேனான்னு சொல்லி கேட்கும்போது நமக்கு ஒரு குரல் வந்துச்சு. உண்மையாவே நான் கவனிச்ச வரத்துக்கு இந்த வாரம் கேம கேமா பார்த்து பண்ணல மஞ்சரி இருக்கதான் செய்றாங்க. ஓகேவா? கேம கேமா பார்த்து இந்த டெவில் டாஸ்க் என்ன பண்ணணுமோ அதை கரெக்டா தான் பண்ணிருக்காங்க எனக்கு தோணுது. ஆனா மக்கள் சில பேர் இன்னும் கடந்துட்டு இல்ல அவங்க ரொம்ப ஓவரா பண்ணாங்க ஓவரா பண்ணாங்க எனக்கு தெரியலங்க. ஏன்னா நான் கவனிச்ச வரத்துக்கு இதுக்கு முன்னாடி இருந்த சீசன்ல டீமன் டாஸ்க்லாம் ரொம்ப மோசமாவே இருந்திருக்கு இதை விட. ஸோ அப்படி பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு அவங்க கரெக்டாக தான் பண்ணிருக்காங்க எனக்கும் தோணுது. ஸோ அந்த வகையில் அதை ரொம்ப தெளிவாக எடுத்து வைக்கிறான். அப்பவும் நம்ம சாச்சம்மா தேவி டக்குன்னு குறுக்க வந்து என்ன சொல்றாங்க தெரியுமா? அதே தான் டக்குன்னு குறுக்க வந்து அப்ப நான் என்ன கலர்ல இருப்பேன், நீ பச்சை கலர்ல இருப்ப, ஆஹ் உன்ன என்ன கலரு வெண்ண கலர், ஏமா இப்படி கேட்டுக்கிட்டே இருக்க, உனக்கு எதுக்கு தெரியுமா பச்சை கலரு, உனக்கு ரெட் கலர் கொடுக்கலான்னு பார்த்தோம், நீ ஸ்டாப்பே கிடையாது, நீ கோதான், வாசலை திறக்கிறோம் நாளைக்கு திறந்த மணிக்கு கிடுகிடுன்னு ஓடி இரு, பேக்குக்கெல்லாம் தூக்கிட்டு தயவுசெய்து வீட்டுக்குள்ள உட்காந்துருக்காத, உயிரை போட்டு வாங்கினே இருக்கு ப்ரோ அந்த பொண்ணு. எப்பா முடியல, எதுனா ஒண்ணு சொல்லிக்கினே இருக்கு ப்ரோ, சொல்லிக்கினே இருக்கு. என்ன பேசினாலும் நான் என்ன நான் என்ன எவனா ஒருத்தன் ஃபினால ஸ்டேஜை பத்தி பேசுறா நான் அங்க இருப்பேனா, எனக்கு கப்பு கொடுப்பாங்களா, எவனா ஒருத்தன் கேஷ் பிரைஸை பத்தி பேசுறா எனக்கு கொடுப்பாங்களா, நான் இருப்பேனா, உனக்கு எல்லாமே கொடுப்பாங்கம்மா, உனக்கு தான் இந்த வீடே, நீ வீட்டை விட்டு வெளியே போகும்போது பத்திரம் எழுதி கொடுத்துருவாங்க, இந்த செட்டு உனக்கு தான் சொல்லிட்டு உயிரை போட்டு வாங்கினே இருக்காதம்மா. இதுல Ansitha பத்தி முத்துக்குமார் ரொம்ப தெளிவாக ஒன்று சொல்றான். என்னன்னா Ansitha பொறுத்த வரைக்கும் அவங்களும் பயங்கரமான நாடகம், இந்த வாரம் ஃபுல்லாவே பயங்கரமான நாடகம். Ansitha தர்சிகா ரெண்டு பேருமே என்ன பண்ணாங்க, அந்த டாஸ்க் அப்போ பயங்கரமா ஆடியாச்சு, வேற லெவலில் ஆடணும்னு சொல்லி டாஸ்க் அப்போ எல்லாரும் அடிச்சு உடச்சிட்டு அந்த டாஸ்க் முடிஞ்சோடனே நான் டாஸ்க் ஆண்டி தான் பண்ணேன், சில இடங்களில் ஓவர் டூ பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு இந்த கண்ணீர் விட்டு ஒரு ஒரு சீன் பண்ணாங்க தெரியுமா. இதை பார்க்கும்போது கண்டிப்பா மக்கள் கண்டுபிடிச்சிருப்பாங்க இது எல்லாமே ஓவர் டூன்னு. முக்கியமா Ansitha பண்ண விஷயங்கள் கண்டிப்பா மக்கள் கண்டுபிடிச்சிருப்பான்னு சொல்லி முத்து ரொம்ப தெளிவா எடுத்து வைக்கிறான். ஏன்னா Ansithaக்கான விஷயம் நமக்கே தெரிஞ்சு ஒரு விஷயம் பண்றாங்க, வேணும்னு அடிக்கிறாங்க, வேணும்னு சண்டை போடுறாங்க, வேணும்னு நிறைய விஷயங்கள் பேசுறாங்க, எல்லாமே பேசி முடிச்சு கடைசியில் அந்த டாஸ்க் எண்ட் ஆனோன்னு எல்லார்ட்டையும் போய் மன்னிப்பு கேட்டுட்டு நான் வேணும்னு பண்ணல வேணும்னு பண்ணல தெரியாம பண்ணிட்டேன் தெரியாம போயிட்டு ஒரு நாடகத்தை போட்டாங்க தெரியுமா. அதெல்லாம் ரொம்ப ஓவரு. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுக்குள்ள மஞ்சரி அண்ட் முத்துக்குமார் ரெண்டு பேருமே Ansitha நிறைய இடங்களை டார்கெட் பண்ணியிருக்காங்க, நிறைய இடங்களை டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஆனா எல்லாமே பண்ணிட்டு நேத்து வரைக்கும் அட்டாக் பண்ணாங்க. ஆனா நேத்து சடனா அந்த வீட்டுக்குள்ள வந்து மாற்றி மாற்றி எல்லாம் கதை சொல்லியிருப்பாங்கல்ல, அவங்களுக்கான ஸ்டோரி மாதிரி சொல்லியிருப்பாங்க. லவ் ஸ்டோரி, என்ன ஸ்டோரி, யாருக்கு நீங்கள் வந்து thank பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள பற்றி சொல்லுங்கன்னு சொல்லியிருப்பாங்களே. அப்போ அவங்களுக்கான கதையெல்லாம் சும்மா பேசிட்டு இருந்திருப்பாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது நம்ம மஞ்சரிக்கான லவ் ஸ்டோரி நம்ம முத்துக்குமரனுக்கான லவ் ஸ்டோரி எல்லாம் கேட்டோன்னே Ansitha ஒரு வித்தியாசமா ரியாக்ட் பண்ணிருப்பாங்க. நீங்க கவனிச்சிருப்பீங்க. Ansitha என்ன பண்ணாங்க, ஏய் உங்க ரெண்டு பேர்ட்டையும் நான் பேசணும், உங்க ரெண்டு பேர்ட்டையும் நான் இன்னும் க்ளோஸ் ஆகணும், உங்க ரெண்டு பேர்ட்டையும் நிறைய நிறைய கதை இருக்குன்னு நினைக்கிறேன், நான் உங்க ரெண்டு பேர்ட்டையும் க்ளோஸ் ஆகணும், ஏன்டா நல்லா ஏன்டா நல்லா பேசுங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்ட்டையுமே பேசியிருப்பாங்க. எப்படியே ரெண்டு பேர்ட்டையுமே பேசியிருப்பாங்க. அதை வச்சு தான் முத்துக்குமரன் சொல்றான், ரொம்ப ஃபேக்கா இருக்கா அந்த பொண்ணு, ரொம்ப பக்கா ஃப்ராடு, கண்டிப்பா மக்கள் கண்டுபிடிச்சிருப்பாங்க, இவங்க இவங்க ஆடுற கேம் எல்லாமே இப்படிதான் இருக்கு, ரொம்ப கேவலமா கேம் ஆடிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஏஞ்சல் வர்சஸ் டீமன் டாஸ்க் வந்து இவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய பாடமா இருக்க போகுது. ஏன்னா எவன் எப்படி எப்படி ரியாக்ட் பண்ணுவான், எவன் என்ன மாதிரி கேம் ஆடி இருக்கான்னு சொல்லி மக்கள் கண்டிப்பா கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதை வச்சு வரப்போற வாரங்கள்ல கண்டிப்பா மக்கள் யார் யாரை தூக்கணும்னு சொல்லி கவனிச்சிருவாங்க. இதுக்கப்புறம் வரப்போற வாரங்கள் எல்லாமே டஃபா தான் இருக்க போகுது. முக்கியமான ரெண்டு வாரங்கள் தான், எனக்கு தெரிஞ்சு ரெண்டே வாரங்கள் தான். அதுக்கப்புறம் டாஸ்க் பெருசா இருக்க போறது இல்ல. ஃபேமிலி ரவுண்டு, டிக்கெட் ஃபினாலே, அப்போ வீக்லி அந்த ஃபினாலே வீக் அப்படி இப்படி டப்பு டப்புன்னு ஓடிடும். இது ரொம்ப தெளிவாக எடுத்து வச்சுட்டு இருக்கான். இதுல மஞ்சரி வந்து முத்துக்குமரனுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. முத்து, நீ எல்லா இடங்களுமே பேசி மட்டும் இது பண்ணிடலாம்னு நினைக்கிற, அதை மாத்திக்கோ, நீ இன்னும் கொஞ்சம் கேம் ஆடணும்னு சொல்லி மஞ்சரி சொல்றாங்க. இதை தான் நம்மளும் எதிர்பார்த்தோம். முத்து அண்ணன் உட்காந்தே இருக்க இருபத்தி நாமும் நீ பேசுற நிறைய இடங்கள்ல பேசுற, பட் வெளியே இருந்து தற்கொலை பயில என்ன பண்றோம்னு கட் பண்ணி தூக்கிடுறானு, நீ வரவே மாட்டேங்க. ஒன் ஹவர் எபிசோட்ல லைவ்ல வந்து பார்த்தா மட்டும் தான் உண்டு, ஒன் ஹவர் எபிசோட தலைவரை பார்க்கவே முடியாது. ஸோ அந்த வகையில் மஞ்சரி ரொம்ப தெளிவாக அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. அதை ரொம்ப தெளிவாக எடுத்துக்கிட்டு அவனும் சொல்றான், நானும் ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேஜ்ல தான் இருக்கேன், என்ன மாதிரி டாஸ்க் ஆடணும். ஏன்னா நேற்று கவனிச்சுன்னா தீபக் ஒரு சம்பவம் பண்ணியிருப்பார், அந்த கேனெல்லாம் எட்டி உதச்ச சம்பவம். அதுல எனக்கு தெரிஞ்சு மஞ்சரி தான் சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஓகேவா, இவர் கேனை எட்டி உதைச்சார் அவ்வளவுதான். ஆனா மஞ்சரி என்ன பண்ணிருப்பாங்க, எல்லாரும் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கும்போது சடனா அவங்களுக்கான அந்த கேனை விட்டுட்டு டக்கு டக்குன்னு வந்து ரஞ்சித்தை பிடிச்சி தள்ள பார்ப்பாங்க. ரஞ்சித்தை பிடிச்சி தள்ளுறது, அப்படியே ரஞ்சித் அவங்களும் உருண்டு அந்த பக்கம் விழும்போது பவித்ரா இது கீழே விழுறது, அப்படியே அந்த பக்கம் எந்திரிச்சு போயிட்டு தீபக் இதை தட்டி விடுறேன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி பயங்கரமா பண்ணிருப்பாங்க. ஓகேவா, மாத்தி மாத்தி பயங்கரமா பண்ணிருப்பாங்க. அப்பதான் தீபக் என்ன பண்ணிருப்பாருன்னா கடுப்பா எந்திரிச்சு அதை மிதிச்சிருப்பாரு. ஓகேவா, அது ஒரு பெரிய சீனான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு தெரியல. அதுல முதல் அந்த சீனை ஆரம்பிச்சது மஞ்சரி தான். ஓகேவா, அந்த சீனை ஆரம்பிச்சது மஞ்சரி, அந்த சீனை கொண்டு போனது மஞ்சரி, எல்லாமே மஞ்சரி தான். ஆனா கடைசியில ஃபயர் விட்டது என்னமோ தீபக் தான். இல்ல அந்த தீபக் குறைச்சு பேச வரும்ல, தீபக் சூப்பரா பண்ணாரு. ஆனா தீபக் பண்ண அந்த விஷயம் மட்டும் தானே பேசப்பட்டுச்சு. அதை தான் சொல்றேன், அந்த மாதிரி இறங்கி ஆடு முத்து, டாஸ்க்குன்னு வந்தா ஏதாவது ஒண்ணு பண்ணு, பேசுறது மட்டுமே வச்சு கொண்டு போக முடியும் அப்படின்னு முத்து சொல்லிட்டான். நான் யோசிச்சுட்டு இருக்கேன், தீபக் அந்த மாதிரி ஆடலாமா, இல்ல இந்த மாதிரி ஷட்டிலா கொண்டு போலாமா, இல்ல வரப்போற வரங்கள் எப்படி ஆடலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன். கேம் பேட்டர்னை மாத்தணும்னு சொல்லி முத்துக்குமரன் சொல்றான். நாங்களும் ஒரு ரெக்யூஸ் கேட்டுக்கிறோம், உனக்கான கேம் பேட்டர்னை மாத்துறது நல்லது. ஏன்னா ஓகே தான், ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் வந்துட்டாங்க, மக்கள் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இருந்தாலுமே மக்கள் எதிர்பார்க்கறது இன்னும் நிறைய இருக்கு. உங்களுக்கான கண்டென்ட் வெறும் பேசுறது மட்டுமே இருக்கு. இப்போ தீபக் அடிச்சு உடைச்சாரு, இதே மாதிரி நீங்களும் அந்த டாஸ்க்ல இறங்கி ஒரு சம்பவத்தை பயங்கரமா அடிச்சு உடைச்சு பரத்துனீங்கன்னா மக்கள் கண்டிப்பா சப்போர்ட் கொடுக்க தான் போறாங்க. இந்த பொம்மை டாஸ்க்ல நீங்க பண்ணிருக்கலாம், இந்த ஏஞ்சல் டீமன் டாஸ்க்ல பண்ணிக்கலாம், எல்லா டாஸ்க்லையுமே மிஸ் பண்றேன்னு எனக்கு தோணுது. ஸோ வரப்போற ரெண்டு வாரங்கள் மூணு வாரங்களை கரெக்டாக யூஸ் பண்ணிப்பான்னு எனக்கு தோணுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பார்க்கலாம் இன்னைக்கு யார் எவிக்ட் ஆகுறாங்க.